யா எந்திரிக்கடா, அட எந்திரிக்கடா. ஏற்கனவே வந்துட்டு போனீங்களாடா, என்னாச்சு?
ஆமாங்க. இல்ல அதுவும் இந்த வீட்ல கொஞ்சம் கேட்கணும்.
என்ன பார்க்கணும்டா மகளே?
வீட்டு பிரச்சனை இருக்கு.
யார் வீட்டில்?
ம்.
அதாவதுடா உன்னுடைய தாய் தந்தையர் வீட்டில் பார்க்கணும்.
ஆ.
ஏதாவது காணிக்க வை கையில். அதாவது உங்களுடைய வாக்கு தாண்டா வந்து நிற்குது, அதுக்கு தான் நான் உன்னுடைய, அதாவது ஏதோ ஒரு காணிக்க வை. சரி, நல்லா வார்த்தை கேட்டேன். அவங்க வீட்டில் என்ன பாதிப்பு இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத பார்த்தேன் மகளே. சொல்கிற வார்த்தை புரியுதா? அதாவது முதல்ல அதாவது யாருனால பிரச்சனை வருதுன்றதே குழப்பமா இருக்கு. அதே போல் அடிக்கடி உடல் ரீதியாகவும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. சொல்கிற வார்த்தை புரியுதா? அதையும் நான் போய் பார்த்துட்டேன். சரி, வேற ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களா? என்னுடைய பாதத்தை எடுத்து வச்சு பார்த்தேன், ஏதாவது தென்படுதா? முக்கியமாக அவங்க அவங்க தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தேன், ஏதாவது தென்படுதா, இது மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தப்போ தெய்வம்லாம் வீட்டுக்குள்ளே வருது, போயிடுது. அதாவது வருது, போய்கிட்டே இருக்கு. சொல்கிற வார்த்தை புரியுதா? சரி, யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்கன்னா அப்படிலாம் உனக்கு தென்படாது, பயப்படவே வேணாம். இது மன அழுத்தமும் அவங்க குடும்பத்தில் இருக்குடா. இழந்து நிற்கிறாங்களா வருமானத்தை. அதாவது குடிச்சுப்புட்டு ஏமாந்துட்டு இதை வாங்க முடியல, இதை வாங்க முடியல, இப்படிறா அப்படிறான்னு எதை வா போட்டு அந்த குழப்பமே வீட்டில் இருக்குது. அதே போல் உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது. சரியாகி கொடுத்துருவோமா? வாங்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே. கொடுக்க முடியுமாடா மகளே? கனி கொடுக்க முடியுமா?
எப்ப போறது?
எப்போ போவ? எப்படா மகளே போவ?
ஒரு மாசம் கழிச்சு.
புரியல.
ஒரு மாசம்.
ஒரு மாதம் கழிச்சு. சரி சரி, நான் இப்போதைக்கு சரி பண்ணுறேன். ஆனால் போகிறதுக்கு முன்னால் என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போ. சரியாடா மகளே? இந்தா மந்திரிச்சு கொடுத்துருக்கேன்டா தாயே. இதை டம்ளர் எடுத்துக்க. டம்ளர் டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்க. இதை நாலு அரிஞ்சிக்க, நாலு அறுத்துக்க. ஒவ்வொரு நாளுமே இந்த டம்ளரில் புழிஞ்சு வை. இன்னைக்கு புழிஞ்சு வைக்கிற, நாளைக்கு கீழே ஊற்றிடு, இன்னைக்கு புழிஞ்சு வைக்கிற, நாளைக்கு கீழே ஊற்றி, இப்படி நாலு நாளைக்கு செஞ்சுக்க. மாறி மாறி மறந்துடக்கூடாது. ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்க, அதில் நிரசம் தண்ணி எடுத்து வச்சுக்க, அந்த விபூதி வந்து அதில் போடு, மறந்துடக்கூடாது நம்மளை.
முன்னாடி போங்க.
அதே போல் நல்லா வருது. அவங்க குடும்பத்துக்காக இருபத்தி ஒரு நாள் விடாமல் விளக்கு போடு. அப்படி விளக்கு போட முடியல, பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வை, மறந்துடக்கூடாது. நீ போகிறதுக்கு முன்னால் அந்த காணிக்கையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு நான் ஒரு கனி கொடுத்து விடுவேன். அந்த கனியை கொண்டு போய்க்கு அவங்கள எந்த குறையும் இல்லாமல் சரியாக்கி கொடுக்குறேன். இப்போ நான் இது சரி பண்ணுறதுக்கு முன், அதாவது இப்போ என்ன சொல்கிறது, இப்போ ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னால் முன்னால் ஒரு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் இது கொடுத்துருக்கேன். சொல்கிற வாரத்துக்குள்ளே சரியாகி கொடுக்குறேன். அதே போல் உங்களையும் நான் முன்னேற்ற பாதை ஏற்படுத்தி கொடுப்பேன். அதிகாரம் எடுத்து கூடயும் நான் வருவேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வருவேன். இந்த கவலைப்படாமல் போங்க. வேற எந்த அப்பா என்ன செஞ்சு கொடுக்க?
வீடு வீடு பிரச்சனை.
வீடு சரியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்டா.
வீடு பிரச்சனை.
யாருக்கு யாருக்கு?
பாதி கொடுக்குறாங்க.
அவங்க, அதாவது அவங்க வீட்டில் தானே சரியாகி கொடுக்குறேன், சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே.
அப்பாவோட தம்பி.
அதாவது குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். என்ன செய்யறதுன்னே தெரியல. மாறி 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 குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொன்னேனேடா மகளே. சரியாக்கிடுவோம். சரியாடா மகளே? மாற்றிடுவோம். இந்த கவலைப்படாம போங்க, பயப்படாம போ.